காது குடைவது உண்மையில் ஆபத்தா? கேட்கும் திறனையே பறிக்குமா? மருத்துவர் சொல்லும் உண்மை என்னன்னு வாங்க பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நம்மில் பலருக்கு இருக்கிற ஒரு பொதுவான பழக்கம் என்ன தெரியுமா? காது குடைவது. சிலருக்கு காது குடைந்தால் தான் தூக்கமே வரும். சிலருக்கு அது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் போல இருக்கும். இன்னும் சிலர் தினமும் காது குடைகிறது ஒரு ஹாபி போல செய்து கொண்டே இருப்பாங்க. ஆனா இந்த சின்ன சின்ன பழக்கம் தான் நம்ம கேட்கும் திறனுக்கே பெரிய ஆபத்தை உருவாக்குறது என்ற உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? காது எப்படி இயங்குகிறது என்று பார்க்கலாம். மனித உடலின் ஐம்புலன்களில் மிகவும் முக்கியமானது செவிப்புலன். இந்த கேட்கும் திறன் நமக்கு மிகவும் முக்கியமானது. காது மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக வெளிக்காது, ஒலியை முதலில் வாங்குவது. இரண்டாவதாக நடுக்காது, ஒலியை அதிர்வுகளாக மாற்றுவது. மூன்றாவதாக உள்காது, அதை மூளைக்கு தகவலாக அனுப்புவது. வெளிக்காதில் இருக்கும் காது கால்வாயில் மட்டும் பல ஆயிரம் சுரப்பிகள் இருக்கின்றன. இவை சுரக்கும் மெழுகு தன்மை கொண்ட பொருள் திரவத்தையே நாம் காது மெழுகு என்கிறோம். பலர் நினைக்கிறாங்க இது அழுக்கு என்று. ஆனால் உண்மையில் அது அழுக்கு இல்லை, அது பாதுகாப்பு கவசமாகும். அடுத்ததாக காது மெழுகின் முக்கிய வேலைகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். இந்த காது மெழுகு செய்யும் மூன்று முக்கிய வேலைகள். முதலாவதாக தூசி, பூச்சி, சிறிய கிருமிகள் உள்ளே வராமல் தடுக்கும். இரண்டாவதாக காதின் உள்ளே ஈரப்பதத்தை சமநிலையில் வைத்திருக்கும். மூன்றாவதாக ஒவ்வாமை மற்றும் தொற்றில் இருந்து காதை பாதுகாக்கும். அதாவது காது தன்னை தானே சுத்தம் செய்து கொள்ளும் திறனுடைய உறுப்பு ஆகும். அடுத்ததாக காது குடையும் போது என்னென்ன ஆபத்துகள் உள்ளது என்பதை பார்க்கலாம். பலர் பயன்படுத்தும் பொருள்கள்: ஹேர்பின், தீக்குச்சி, காட்டன் பட்ஸ், காது சுத்தப்படுத்தும் உலோக குச்சி. மேலே உள்ள பொருட்களை பயன்படுத்துவதால் என்ன பிரச்சனைகள் உள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். மெழுகை வெளியே எடுக்காமல் அது இன்னும் உள்ளே தள்ளப்படுகிறது. காது கால்வாயில் கீறல்கள் ஏற்படலாம். அந்த காயம் வழியாக பாக்டீரியா தொற்று வரலாம். செவிப்பறை கிழியும் ஆபத்தும் வரலாம். செவிப்பறை என்பது மிக மிக மெல்லிய ஜவ்வு போன்ற ஒரு பகுதி. அதை சேதப்படுத்தினால் கடுமையான வலி வரும். காதில் இருந்து ரத்தம் வரலாம். நிரந்தரமாக கேட்கும் திறன் குறையக்கூடும். நம் காதை பாதுகாக்க மூன்று எளிமையான விதிகள். உள்ளே எதையும் விட்டு குடையக்கூடாது. குளித்த பிறகு வெளிப்புறத்தை மட்டும் துணியால் மெதுவாக துடைக்கலாம். அடிக்கடி அரிப்பு, வலி, சத்தம் சரியாக கேட்கலன்னா ENT மருத்துவரை அணுகவும். வீட்டில் நம்ம செய்யக்கூடிய சேஃப் கிளீனிங். காது வெளியை மட்டும் விரல் அல்லது டவலால் துடைக்கலாம். உள்பகுதியில் எதையும் வைக்கக்கூடாது. நண்பர்களே, காது என்பது சுத்தம் செய்ய வேண்டிய ஒரு உறுப்பு அல்ல, பாதுகாக்க வேண்டிய ஒரு உணர் உறுப்பு. ஒரு சின்ன காது குடையும் பழக்கம் நம்ம வாழ்க்கை முழுவதும் கேட்கும் திறனை பாதிக்கலாம். அதனால் இன்று முதல் அது வேண்டாம் என்று முடிவு எடுத்துக் கொள்ளுங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த விழிப்புணர்வு போய் சேரட்டும்.